அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஆகஸ்ட் மாதம் தெய்வீக ஆரூடத்தின்படி எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கப் போகிறது, கிடைக்கும் என்பதை இன்னைக்கு நான் பதிவு செய்ய இருக்கின்றேன். இனி ஒவ்வொரு மாதமும் உங்களுக்காக அந்த மாதத்தில் குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய எச்சினிகள் சூட்சமமாக சொல்லக்கூடிய தெய்வங்கள் என்ன, அந்த தெய்வங்களை எப்படி நீங்கள் வழிபடணும் என்பதை சொல்ல இருக்கின்றேன். இது 12 ராசிக்கு நான் பதிவு செய்ய இருக்கின்றேன். எங்கிட்ட 60 விதமான தெய்வங்களை பற்றியான சூட்சமமான படமும் அவர்களுக்கான மந்திரமும் இருக்கு. நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி ஒவ்வொரு ராசிக்குரிய ஆகஸ்ட் மாதம் வழிபட வேண்டிய தெய்வத்தை பதிவு செய்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இதை கடைபிடிக்க போறீங்க? கார்டன் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறையருள், குருவருள், திருவருள், குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய சூட்சம எச்சிகளின் அருள் உங்களுக்கு முழுமையாய் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்து இந்த விஷயத்தை முதல் முதலாக உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அற்புதமான தெய்வீகமான ஆகஸ்ட் மாதம், விநாயகர் பகவான் இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்ட மாதம், கிருஷ்ண பகவான் இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்ட மாதம். இந்த மாதத்தில் உங்களுக்குரிய தெய்வங்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வாருங்கள். அருட்பெரும் ஜோதி மேசராசி அன்பர்களுக்கானது. அருட்பெரும் ஜோதி மேச ராசி அன்பர்களுக்கான தெய்வம் இந்திர வழிபாடு. இந்திரரை இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். அதாவது மழைக்கான இடிக்கான தெய்வம். ஒவ்வொரு நாளும் மழை வரும் பொழுதோ அல்லது வானை பார்த்தோ ஓம் இந்திராய நமோ நம, ஓம் இந்திராய நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். நிறைய மரங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நீர் ஊற்றுங்கள். பண்ணுவதன் மூலமாக இந்திர பகவானின் அருள் உங்களுக்கு முழுமையாய் கிடைக்கும். யானை சிம்பலை இந்த மாதம் முழுவதும் நீங்கள் கண்ணால பார்ப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். மழையில் நனைவதும் மழையில் பிரார்த்தனை செய்வதும் நன்மை ஏற்படுத்தி தரும். தமிழனின் மிக சூட்சமமான தமிழ் கடவுள்னா அது இந்திரனும் கூட தான். வழிபாடுகளை செய்யுங்கள், வளமும் நலமும் பெருகட்டும். வாழ்க. அடுத்ததாக ரிஷபராசி அன்பர்களுக்கானது அருட்பெரும் ஜோதி. ரிஷபராசி அன்பர்களுக்கான தெய்வம் அற்புதம் கங்கை வந்திருக்கிறாங்க உங்களுக்காக. கங்கையை வழிபாடுகளை செய்யுங்கள். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தேவலோகத்திலிருந்து வந்த கங்கையை இந்த மாதம் கங்காதேவியை நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். ஓம் கங்காதேவியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை ஜபம் செய்யுங்கள். ஒவ்வொரு முறையும் குளிக்கும் போதோ நீரை குடிக்கும் போதோ கங்கை தாயின் அருள் உங்களுக்கு முழுமையாய் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தியுங்கள். இந்த மாதத்தில் உங்கள் ஊரில் ஏதோ ஒரு நீர்நிலைக்கு போய் ஆற்றுக்கு போய் நீரில் வழிபாடுகளை செய்யுங்க. அந்த நீரையே கங்கை என்று பிரார்த்தித்து வழிபாடுகளை செய்யுங்கள். கங்கையின் அருள் முழுமையாய் உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்கட்டும். மிதுனராசி அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்குரிய அற்புதமான தெய்வீகமான தெய்வம் ஆகஸ்ட் மாதத்தில் வழிபாடுகளை செய்யது அருட்பெரும் ஜோதி சூரியன், நவகிரகங்களின் நாயகன், இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை தருபவர், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர் வளர்வதற்கான உயிர் ஆற்றலை தருபவர். ஓம் சூரிய நாராயண நமோ நம என்கின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய உதயத்தின் போது 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள சூரியனை கையெடுத்து வணங்குங்க. சிவப்பு துணியை தானம் தாருங்கள். ஏதோ ஒரு அனாதை ஆசிரமத்திற்கு அல்லது சிவ ஆலயத்திற்கு இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு 5 கிலோ கோதுமையை தானம் தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென எல்லாம் வல்ல சூரிய பகவானை வேண்டிக் கொள்கின்றேன். அருட்பெரும் ஜோதி. அடுத்ததாக கடக ராசி அன்பர்களுக்கு கடகராசிக்குரிய எச்சினை எடுத்து தரும் தெய்வம் பிருத்திவி. பிருத்திவி தெய்வம் அற்புதமான நிலத்திற்கான தெய்வம். காஞ்சிபுரம் போய் வரதராஜ பெருமாளை வழிபாடுகளை செஞ்சுட்டு அங்க இருக்கக்கூடிய சிவனையும் வழிபாடுகளை செஞ்சுட்டு வர்றது நல்லது. மண்ணுக்கான தெய்வம் ஆதலால் மண்ணை தொட்டு இந்த மாதம் வழிபாடுகளை செய்வதும், தினமும் 5 நிமிஷமாவது செருப்பு போடாம மண்ணில் நடந்து போவதும், மண்ணை சுத்தப்படுத்தி ஒரு மரம் நடுவதும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது. ஓம் பிருத்திவியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை இந்த மாதம் முழுவதும் ஜபம் செய்யுங்கள். கடகராசி அன்பர்களே, நல்லது நடக்கட்டும். சிம்ம ராசி அன்பர்களுக்குரிய தெய்வம் அருட்பெரும் ஜோதி. சிம்ம ராசிக்குரியது சனி பகவான். சனி கொடுத்தார் எவர் தடுப்பார் என்று சொல்லுவார்கள். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சனி பகவானை வழிபாடுகளை செய்வதும், காகத்திற்கு உணவுகளை தருவதும், ஏழை எளியவர்களுக்கு உதவிகள் செய்வதும், உடல் ஊனமுற்றோர்களுக்கு உதவிகள் செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வரர் கோயிலுக்கோ நவகிரகங்கோ போய் 9 முறை வலம் வருவது நல்லது. சனீஸ்வர பகவானோட குருவான பைரவரை ஓம் பைரவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை இந்த மாதம் முழுவதும் வழிபாடுகளை செய்யுங்கள். நலம் நிச்சயமாய் கிடைக்கும். அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கு நண்பர்களுக்குரிய இந்த மாதத்தின் அற்புத தெய்வம் ஜெகநாத் வந்திருக்காரு. லார்டு விஷ்ணு, அற்புதமான தெய்வீகமான ஜெகநாத சுவாமி அவரது ஜெகத்தை ஆளுவீர்கள். இந்த மாதம் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். ஓம் ஜெகநாதரே நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். பெருமாள் வழிபாடு கைமேல் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி தரும். உங்க ஊர்ல ஜெகநாத பெருமாள் அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வருவதும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி தரும். துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்குரிய தெய்வீகமான தெய்வம் இந்த மாதம் யமராஜா வந்திருக்காரு. உடனே பயப்பட வேண்டாம். யமராஜர் யம தர்மராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. தர்மத்திற்காக வாழக்கூடியவர். அவரோட அருள் கிடைச்சாவே நமக்கு வாழக்கூடிய இடத்துலயே சொர்க்கம் கிடைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த யம தர்மராஜருக்கான வழிபாடாக சிவ வழிபாடை இந்த மாதம் செய்வதும், ஓம் நமசிவாய மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லுவதும், திங்கட்கிழமை அன்று நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று வழிபாடுகளை செய்வதும், மருத்துவ உதவியை யாருக்காவது செய்வதும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. விருச்சகராசி அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்குரிய அற்புதமான இந்த மாதத்தின் தெய்வீகமான தெய்வம் பலராம். 10 அவதாரங்கள்ல பலராம் வந்திருக்காரு. பலம் கிடைக்கும். லார்டு கிருஷ்ணாவை வழிபடலாம். இந்த மாதம் தான் கிருஷ்ண ஜெயந்தியும் வருது. இந்த மாதத்திலேயே உங்களுக்கு இவர் காட்சி தருவதை நன்மையை ஏற்படுத்தி தரும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே என்கின்ற மந்திரத்தை 27 முறை ஜபம் செய்யுங்கள். குழந்தைகளுக்கு புல்லாங்குழல் வாங்கி அன்பளிப்பு தருவது இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். நன்மைகள் கிடைக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். விவசாயிகளுக்கு ஏதாவது உதவி செய்வதும் எதிர்பாராத மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அடுத்தது தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்குரிய இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான தெய்வம் காளி அம்மாவே வந்திருக்காங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பயம் காணாமல் போகும், எதிர்மறை காணாமல் போகும், எல்லா ஜெயமும் உண்டாகும். ஓம் காளியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய காளி கோயிலுக்கு போய் 2 நெய் தீபம் போடுங்கள் அல்லது எலுமிச்சம்பழம் தீபம் போடுங்கள். நல்லது நடக்கும். இந்த மாதம் உங்களை விட்டு எல்லா பயமும் காணாமல் போகும். அடுத்ததாக மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, மகர ராசிக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய தெய்வம் பார்வதி அம்மா விநாயகர் பகவானோட வந்திருக்காங்க. ஓம் பராசக்தியே நமோ நம, ஓம் பார்வதியே நமோ நம மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை என்று உங்கள் வீட்டில் சக்தி தெய்வத்திற்குரிய பூஜைகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். சிங்கமுகம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் எலுமிச்சம்பழம் தீபத்தை வெள்ளிக்கிழமை போட்டுட்டு வாங்க. எல்லா விதங்களிலும் நன்மைகள் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு நண்பர்களுக்கான இந்த மாத தெய்வம் அருட்பெரும் ஜோதி. விஷ்ணு பகவானே உங்களை தேடி வந்திருக்கிறாரு. உலகத்தை காப்பாற்றுபவர் உங்களையும் காப்பாற்றுவார். பெருமாள் கோயிலுக்கு, உலகளந்த பெருமாள் கோயிலுக்கு அல்லது விஷ்ணு கோயிலுக்கு போங்க. அதுவும் சனிக்கிழமை அங்கே போய் 11 நெய் விளக்கு போடுங்க. வேலை தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் நிச்சயமாகவே இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். அருட்பெரும் ஜோதி. அடுத்ததாக மீனராசி அன்பர்களுக்கு நண்பர்களுக்குரியது. மீனராசி அன்பர்கள் இந்த மாதம் முழுவதும் வழிபட வேண்டிய தெய்வம் குபேரரே வந்திருக்கிறாரு. Lord Kubera, God of wealth, God of money, God of happy. Kubera பீடத்திற்கு ஒரு முறை வந்து தரிசனம் செய்யுங்க. ஓம் குபேராய நமோ நம மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். புதன்கிழமை அன்று பச்சை பயிரை தானம் தாருங்கள். பச்சை பொட்டை வைத்துக் கொள்ளுங்கள். குபேரரின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். 12 ராசிக்குரிய ஆரூடத்தின் மூலமாக யட்சினிகள் எடுத்து தரக்கூடிய 12 தெய்வத்தை உங்களுக்கு பதிவு செய்திருக்க. இந்த செஞ்சிருக்கக்கூடிய பதிவை வச்சு இந்த மாதம் முழுவதும் இந்த தெய்வத்தை கையெடுத்து வணங்குங்கள். வாய்ப்பு இருந்தால் அந்தந்த தெய்வத்துக்கு கோயிலுக்கு போங்க. போக முடியாதவங்க இருக்கிற இடத்துலயே நான் சொன்ன மந்திரத்தை 27 முறை சொல்லி 27 முறை எழுதி வழிபாடுகளை செய்யுங்கள். வளமும் நலமும் நிச்சயமாய் உங்களுக்கு பெருகும். பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் பல்வேறு விதமான தெய்வீக நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றது. வாய்ப்பு இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு, லட்சுமி ஹயக்ரீவர் பூஜை, அதோட சேர்ந்து சத்யநாராயண பூஜை ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் கலந்து கொள்றவங்களுக்கு சிறப்பு கோல்டு ஆகர்ஷண கோல்டு அக்ஷய தாரான்னு சொல்ல கிரீன் தாரா கார்டை தரோம். அது கல்லாப்பட்டி பர்சு பூஜை ரூமில் இந்த எந்திர கார்டை ஒட்டி வைப்பது அங்கே பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தி தரும். ஆகஸ்ட் 10ஆம் தேதி பண வழக்கலை பயிற்சி வகுப்பு இலங்கை கொழும்புல நடக்குது. இலங்கையில் இருக்கக்கூடிய அனைவருமே அந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 12ஆம் தேதி 61வது மாதமாக சங்கடகர சதுர்த்தி ருணகர லட்சுமி குபேர கணபதியாகம் சென்னையில் நடக்குது. மிக முக்கியமாக தனவிருத்தி பணவிருத்தியை தரக்கூடிய 2 இன்ச்சில் இருக்கக்கூடிய பஞ்சலோக விநாயகரை பிரசாதமாக தரோம் 61 நபர்களுக்கு மட்டும். ஸோ உங்க பேரையும் அதற்கு சங்கல்பம் செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஈரோடுக்கு அருகில் இருக்கக்கூடிய பவானியில சூட்சமமான 3 வருஷத்துக்கு அப்புறம் நடத்தக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் கலந்துக்கங்க. இந்த பயிற்சி உங்களோட வாழ்க்கையே மாற்றித்தரும். ஆகஸ்ட் 15 நடக்குது. ஸ்ரீ தாரணா அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை பார்த்து ஆகர்ஷணப்படுத்தி அதை எப்படி அடையணும் அப்படிங்கிறத இந்த பயிற்சியில் சொல்லித்தர இருக்கின்ற அற்புத வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 17ஆம் தேதி பிஸ்னஸ் மந்த்ரா என்கின்ற வியாபாரத்தில் பெரும் கோடியை குவிக்கணும்னு நினைக்கிறவங்க சென்னையில் வந்து அந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். 50 கஸ்டமர் தரேன், 50 விதமான ஐடியாஸ் கிடைக்கும். 50% முன்னேற்றம் உங்கள் பிஸ்னஸில் நடக்கணும்னா பிஸ்னஸ் மந்த்ரால வந்து கலந்துக்கங்க. ஆகஸ்ட் 21, 22, 23 கோவை ஆனைகட்டியில் ஆனந்த ரகசியம் என்கின்ற தெய்வீகமான பயிற்சி வகுப்பு 3 நாள் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.